ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட பரிசுத்தத்தை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே நம்முடைய தேவன் பரிசுத்தர், ஆகையால் நாமும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். அதனால் நாம் ஒவ்வொரு நாளிலும் பரிசுத்தத்துக்காக பிரயாசம் எடுக்க வேண்டும். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யும் போதுதான் தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். இன்னும் இந்த வேத வசனத்தை உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகர் பரிசுத்தத்தை குறித்து பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்தமாக இருப்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆனால் வேதவசனம் என்ன சொல்லுகிறது என்றால், உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றையும், நாம் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தில், நாம் பேசுகிறதுல, செயல்படுகிறதுல எல்லாவற்றிலேயும் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் அப்படிதான் இந்த பூமியில மனிதனாய் அவதரித்த போது எல்லாவற்றிலும் பரிசுத்தத்தை காத்து கொண்டார். இன்னும் வேதத்துல யோசேப்பு என்கிற மனிதனும் பரிசுத்தத்தை காத்து கொண்டார். இன்னும் அநேக தேவ பக்தர்கள் அவர்களுடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தத்தை காத்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். நாம கூட இந்த பூமியில பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் எப்படி இருக்கிறாரோ அதே போல நாமும் வாழ்வதற்கு எல்லா நடக்கைகளிலும் ஒவ்வொரு நாளிலும் நாம் ஒவ்வொரு புதிய நாளை சந்திக்கும் போதும் இந்த பரிசுத்தத்தை குறித்து நாம் யோசித்து சிந்தித்து அதன்படி நடக்கும் போதுதான் நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். நம்ம எல்லா நடக்கையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பேசுகிற காரியங்களும் செயல்படுகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் நாம் முயற்சி செய்கிற எல்லாவற்றிலும் நாம் எல்லா நடக்கையிலும் பரிசுத்தமாய் இருக்க நாம் ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுவோம். கர்த்தர் அதன் பிரகாரம் நம்மையும் ஆசீர்வதித்து பரிசுத்தமாய் இருப்பதற்கு அவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்றால் நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தான் நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் நம்மை பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தான் இந்த பூமியில நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதை நாம் சிந்தித்து நாம் ஒவ்வொரு நாளும் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் பரிசுத்தராக நாங்கள் இந்த பூமியில பரிசுத்த நடக்கைகளாக எங்களுடைய நடக்கைகள் எல்லாவற்றிலையும் பரிசுத்தமாய் இருந்து உம்மை போல மாற நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எல்லா நடக்கைகளும் நீர் பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்படியான கிருபைகளை நீர் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து உங்க பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.